வேலுண்டு வினை இல்லை, மயிலுண்டு பயமில்லை. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா. என் அன்பின் பிரியமே, இந்த கந்தன் என்னை கண்டதும் இந்த பதிவினை கேட்கின்ற என் பிள்ளைகள் இன்று கிருத்திகையினுடைய விடியலில் என்னை கண்டதும் என் அன்பு கொண்டு என்னை தேடி வருகின்ற என் பிள்ளைகளுக்கு நிச்சயமாக நல்லது நடந்தே தீரும். அப்படியானால் மற்றவர்களுக்கெல்லாம் கெட்டது நடக்குமா என்று நீ யோசிக்கிறாய் அல்லவா? என் பிள்ளையே, கெடுதல் நடக்காது. தனக்கு நடக்கக்கூடிய நல்லது என்னவென்று தெரியாமல் போய்விடும். தனக்கு வாழ்க்கை சந்தோஷத்தை கொடுத்துமே அந்த சந்தோஷம் என்னவென்று புரியாமல் போய்விடும். இப்படி ஒவ்வொரு விஷயங்களும் நம்மை சுற்றி வந்து நமக்கு நடந்த பிறகும் கூட நம்மால் இதை உணர முடியவில்லை என்றால் அது மிகப்பெரிய தவறல்லவா? இதை என்னவென்று புரிந்து கொள்ள முடியாமல் நாம் இருக்கிறோம் என்றால் அது மிகப்பெரிய கஷ்டம் அல்லவா? என்னவென்றும் ஏதுவென்றும் இந்த காயங்களை சரியாக உணர்ந்து புரிந்து நடக்கும் பொழுது அத்தனையிலும் இருந்தும் உன்னை மீட்டெடுக்க வருவது கடைசியில் உன் அப்பன் நான், நீ வணங்குகின்ற தெய்வம் என்பதனை மறக்கக்கூடாது. எத்தனையோ விஷயங்களை உன்னை சுற்றி நடத்தி வேடிக்கை பார்த்த மனிதர்கள் எல்லாம் இனி உனக்கு நடக்கக்கூடிய நல்லதை மட்டுமே வேடிக்கை பார்க்க வேண்டும். ஏனென்றால் இந்த சூழ்நிலைகள் உனக்கு கொடுத்தது போல நிச்சயமாக யாருக்கும் கஷ்டத்தையும் கொடுத்ததில்லை, சந்தோஷத்தையும் கொடுத்ததில்லை. எல்லாமுமே உனக்கு கிடைக்கும் பொழுது சற்று அதிகமாகவே கிடைக்கிறது. அதுதான் உன்னுடைய பிரச்சனை. ஏன் தெரியுமா? சந்தோஷம் அதிகமாக கிடைத்தவுடன் நீ எல்லாமுமே நம் வாழ்க்கையில் நாம் நினைத்தது போலவே நடக்கும் என்று நினைத்து விடுகின்றாய். அதிலேயே நீ திளைத்தும் இருக்கின்றாய். வேறு எதை பற்றியும் யோசிக்காமல் இருந்து விடுகின்றாய். ஆனால் அதை தாண்டி அடுத்தது ஒரு கஷ்டம் வரும் பொழுது அந்த கஷ்டத்தை உன்னால் உணர முடியவில்லை. அதற்கு காரணமும் உன்னுடைய கவனம் சிதறுவதனால்தான். எப்பொழுது உன் கவனம் உன் மீது இருக்கின்றதோ, உன்னுடைய இலக்கின் மீது இருக்கின்றதோ, உன்னுடைய லட்சியத்தை நோக்கி இருக்கின்றதோ, அப்பொழுது நீ எதிர்பார்க்கின்ற விஷயங்கள் எல்லாமுமே சரியாகவே உன் வாழ்க்கையில் நடப்பதை நீ புரிந்து கொள்வாய். கந்தன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லிலும் உன் வாழ்க்கையை நீ மாற்ற வேண்டிய நேரம், அப்பனின் அன்பு கொண்டு உன் வாழ்க்கையை நீ உணர வேண்டிய தருணம், உனக்காக நான் செய்யக்கூடிய எல்லா செயல்களிலும் உன்னை யார் என்று நீ புரிந்து கொள்ள வேண்டிய தருணம், உனக்கு என்ன வேண்டும் ஏது வேண்டும் என்பதனை நீ தெரிந்து கொள்ள வேண்டிய தருணம். இனி எதற்காகவும் என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருப்பதை விட, எதற்காகவும் என் பிள்ளை நீ வேதனைப்பட்டு கொண்டு நிற்பதை விட, எந்த நேரம் உனக்கு இந்த வாழ்க்கை என்ன கொடுக்கும் என்பதனை புரிந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் பெருமகிழ்ச்சியோடு உன் வாழ்க்கையை நம்பிக்கையோடு வாழ்ந்து விட்டால் அது போதும். உனக்கு நடப்பதையெல்லாம் நான் தெளிவாக மாற்றி கொடுக்க வருவேன். உனக்கு கிடைப்பதையெல்லாம் எப்பொழுதுமே நான் நல்லபடியாக நடத்தி கொடுக்க வருவேன். நன்மைகள் என்னவோ அதையெல்லாம் புரிந்து கொண்டும், நல்லது எதுவோ அதையெல்லாம் நாம் உணர்ந்து கொண்டும், இந்த நேரம் இந்த வாழ்க்கை உனக்கென்று தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் என்னவென்று புரிந்தும் நான் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லாவற்றையுமே சரிவர நடத்தி கொடுப்பேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
இனி இத்தனை காலம் இந்த வாழ்க்கை உனக்கு கொடுத்ததை எல்லாம் யோசித்து நீ வருந்தாதே. இனி உனக்காக என்னவெல்லாம் கொண்டு வந்து சேர்க்க வேண்டும் என்று இருக்கின்றதோ அதையெல்லாமுமே என் குழந்தை நீ சரியாக உனக்கானதாக தெரிந்து கொள்ள வேண்டும். முன்னின்று இந்த வாழ்க்கையின் அத்தனை மகிழ்ச்சியையும் நீ தெளிவாக உணர்ந்திட வேண்டும். நான் இருக்கும் பொழுது உனக்கு என்னவெல்லாம் இந்த வாழ்க்கையின் உறுதியானதாக இருக்கின்றதோ அதையெல்லாம் எந்த நிலையிலுமே என் பிள்ளை நீ விட்டுவிடாமல் உன்னுடையதாக நீ மாற்றிக்கொள்ள வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. கந்தன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் உன் வாழ்க்கையை மாற்றும். அப்பன் சொல்லக்கூடிய ஒவ்வொரு விஷயங்களும் உன்னுடைய வாழ்க்கையில் உனக்கான புரிதலை நிச்சயமாக கொடுக்கட்டும். எதிர்பார்த்து நின்று இந்த வாழ்க்கையில் என் பிள்ளை நீ தோற்றது எல்லாம் போதும். இனி உனக்காக நான் கொடுக்கக்கூடிய ஒவ்வொன்றையும் நீ முன்னின்று முழு கவனத்தோடு பெற்றிட வேண்டும். முன்னின்று எதையுமே என் பிள்ளை நீ சாதித்து விட வேண்டும் என்பதனை மறந்து விடாதே. அப்பனின் அருளாசிகளோடு உன்னுடைய வாழ்க்கையில் எல்லா உண்மைகளுமே சரியாகவே நடக்கும் என்பதனை நீ புரிந்து கொள்ள வேண்டும். இந்த கந்தன் உன் முன்னால் நின்று உனக்கு எல்லா வெற்றியையுமே நடத்தி கொடுக்கக்கூடிய இந்த நேரம் என் பிள்ளை நீ எதையுமே விட்டு விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த தவிப்புகள் எல்லாமுமே உன்னை விட்டு விலகட்டும். இத்தனை காலமும் என் பிள்ளை நீ ஏங்கி தவித்த தவிப்புகள் அத்தனையிலும் இருந்தும் உனக்கான நல்ல பதில் கிடைக்கட்டும். இனி என்னவென்றும் ஏதுவென்றும் என் குழந்தை நீ யோசித்து பார்த்து உன் வாழ்க்கையின் சந்தோஷத்தை நீ என்னவென்று புரிந்து கொள்ள தயாராகிவிடு. எல்லாவற்றையுமே நாம் எதிர்பார்த்து கொண்டிருக்கிறோம். எல்லாவற்றையுமே நாம் எதிர்பார்த்து என்னவென்று யோசித்து கொண்டிருக்கின்ற இந்த நேரம் என் குழந்தை எதற்காகவும் நீ வருந்தி தவிக்க வேண்டாம். எதற்காகவும் என் பிள்ளை நீ ஏக்கம் கொண்டு நிற்க வேண்டாம். உன்னோடு நான் இருக்கும் இந்த காலம் உனக்கு எல்லாவற்றையுமே சரியாகவே எடுத்துச் சொல்லும் என்பதனை நீ புரிந்து கொள். கந்தன் உனக்காக உன் முன்னால் வருபவன். இந்த கந்தன் உனக்காக எப்பொழுதுமே உன்னோடு வந்து கொண்டிருப்பவன் என்பதனை நீ மறந்து விடாதே. இத்தனை நாளும் என் பிள்ளை பட்ட கஷ்டங்கள், என் பிள்ளை பட்ட வேதனைகள் என்று எல்லாமுமே ஒன்றன் பின் ஒன்றாக மறைந்து போக வேண்டிய நேரம் இது. இன்றோடு உன்னை ஆட்டி படைத்த துன்பங்கள் உன்னை விட்டு விலகி உனக்கு நல்லதை நடத்த இந்த வாழ்க்கை உன் முன்னால் நின்று உனக்கான ஒவ்வொன்றையும் சரிபடுத்தி கொடுக்க வரப்போகின்றது. இந்த கிருத்திகை நாளில், இந்த கிருத்திகை நட்சத்திரத்தினுடைய இந்த விடியலில் கந்தன் உனக்கு சொல்கின்ற வாக்குப்படி உன் வாழ்க்கையில் அத்தனை மாற்றங்களும் நடப்பதை நீ கண்கூடாக கண்டு கொள்வாய். யார் இருக்கிறார்கள், யார் இல்லாமல் போகிறார்கள் என்று நினைத்து நீ வருந்தாதே. யார் இருந்தாலும் இல்லை என்றாலும் உனக்காக உன் அப்பன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ ஒருபோதும் மறக்காதே. உன்னுடைய இந்த சூழ்நிலைகளை புரிந்து கொள்ளவும் உனக்கு வெற்றியை தந்திடவும் இந்த கந்தன் நான் இருக்கிறேன் என்பதனை நீ மறந்து விடாதே.
மனதளவில் உனக்கு நான் சொல்லித்தரக்கூடிய விஷயங்கள் அத்தனையையும் நீ நின்று உனக்கு உரிய வெற்றியோடு சேர்த்து நீ பெற்றுக்கொண்டால் அது போதும். அந்த நேரம் உனக்காக நான் செய்யக்கூடிய எல்லா செயல்களும் உனக்குரிய மாற்றத்தை கொடுத்து உன்னை வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. அப்பன் முருகன் நான் இருக்கக்கூடிய நேரங்கள் உனக்கு இந்த வாழ்க்கையின் பேரதிர்ஷ்டத்தின் உச்சங்களை என்னவென்று சொல்லிக் கொடுக்கும் அல்லவா? இனிமேல் எதையுமே நினைத்து என் பிள்ளை நீ வருந்திக் கொண்டிருக்க வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எதை பற்றியும் யோசித்து என் பிள்ளை நீ கலக்கம் கொள்ள வேண்டிய அவசியம் உனக்கில்லை. எல்லாமுமாக உனக்கு இந்த வாழ்க்கையின் உச்சங்களை தொட இந்த கந்தன் நான் முன்னிற்கும் நேரம் நீ எந்த இடத்திலும் எதையுமே விட்டுவிடாமல் முன்னே வந்துவிடு. அப்பன் நான் இருக்கின்றேன், இந்த கந்தன் நான் இருக்கின்றேன் உனக்காக உன்னோடு எப்பொழுதும் இந்த தருணங்களை என்னவென்று உனக்கு எடுத்துச் சொல்லிவிட. என் பிள்ளையே, முதலில் வாழ்க்கை பாடத்தை கற்றுக்கொள்ள நீ தொடங்கிவிடு. இல்லை என்றால் உன்னை ஏமாளியாக மாற்றிவிடுவார்கள் உன்னை சுற்றி இருக்கின்ற இந்த மனிதர்கள். உன்னை சூழ்ந்து வருகின்ற எல்லா துன்பங்களையும் கடந்து நிச்சயமாக உனக்கான விஷயங்களை என்னவென்று சொல்லிவிட இவர்கள் முன்னின்று ஒவ்வொன்றையும் நடத்துவார்கள் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, கந்தன் இருக்கும் இந்த காலத்தில் நீ எல்லாவற்றையும் சரிவர புரிந்து கொண்டு உனக்கு வேண்டியபடி உன்னுடைய வெற்றியை நீ உணர்ந்து கொண்டு அதற்கு ஏற்றது போல நீயும் மனமகிழ்ச்சியோடு இருக்க தயாராகிவிடு. உன்னை தேடி நான் இருக்கும் இந்த காலத்தை நீ நிச்சயமாக தெளிவுபடுத்திக் கொள்ள வேண்டும். உன்னை தேடி நான் வரும் இந்த நேரத்தை நீ நிச்சயமாக என்னவென்று உணர்ந்து அதற்கு தகுந்தாற் போல நீ வாழத்தான் வேண்டும் என்பதனை நீ மறந்து விடாதே. என் பிள்ளையே, இத்தனை காலமும் இந்த கந்தன் உனக்கென்று சொல்லித்தரக்கூடிய விஷயங்களை நீ சரியாக புரிந்து கொள். நான் இருக்கும் பொழுது உனக்கு எல்லாவற்றிலுமே புரிதலை நீ எடுத்துக்கொள். இத்தனை காலமும் என் குழந்தை என்னவென்றும் ஏதுவென்றும் நீ யோசிக்கும் நேரம் உன்னை சுற்றி நான் உனக்கு சொல்லக்கூடிய அத்தனை விஷயங்களையும் நீ கவனமாக புரிந்து கொள்ள தயாராக இரு. என்னாலுமே நான் உன்னோடு இருக்கின்ற இந்த நேரம் உனக்கு எல்லாவற்றிலுமே நான் சரியான புரிதலை கொடுத்துவிட எண்ணுகின்றேன். எல்லா நிலையிலும் உனக்கு தெளிவான ஒரு எண்ணங்களை கொடுத்துவிட நான் யோசிக்கின்றேன். கந்தன் சொல்லும் ஒவ்வொரு சொல்லும் இந்த வாழ்க்கையில் உனக்குரிய மாறுதலை கொடுத்து உன்னை நம்பிக்கையோடு வாழ வைக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே. என்ன நடந்தாலும் ஏது நடந்தாலும் நீயாக நின்று உன் வாழ்க்கையில் உன் வெற்றியை பெறும் வரு நீ நிச்சயமாக எதையும் தொலைக்காதே. உன்னை தேடி நான் வரும் பொழுது இந்த வாழ்க்கை உனக்கு தரக்கூடிய சந்தோஷங்களை முழுமையான மனநிலையோடு என்னவென்று உணர்த்தி கொடுக்கும் என்பதனை நீ மறந்து விடாதே.
இத்தனை காலமும் என் பிள்ளை ஏங்கி தவித்த தவிப்புகளை எல்லாம் நான் கண்டு கொண்டிருக்கின்றேன். உன்னை சுற்றி நடக்கின்ற ஒவ்வொரு விஷயங்களையும் நான் என்னவென்று புரிந்து கொண்டிருக்கின்றேன். உன்னை தேடி இந்த வாழ்க்கை உனக்கு என்னவெல்லாம் கொடுக்கிறது என்பதனையும் நான் முழுமையாக கவனித்துக் கொண்டிருக்கின்றேன். இனியும் நீ வருத்தம் கொள்ள வேண்டாம். கலங்காமல் இரு. கந்தன் இருக்கிறேன் உன் வெற்றியை உனக்கு கொடுக்க. வேல்வேல் முருகா, வெற்றிவேல் முருகா.